Hi friends, welcome to my channel. எங்கள் ஊர் சேலமில் இருக்கிற மங்களன் மங்கலில் நான் சில பொருட்கள்லாம் வாங்கியிருந்தேன். அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு மல்டி பாக்ஸ் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம் எண்பத்தி ஒரு ரூபாய். இது இங்கே ஒரு விலை போட்டிருக்கும், இங்கே ஒரு விலை போட்டிருக்கோம். ஆனால் இந்த காஸ்ட் தான் கன்சிடர் பண்ணாங்க, எண்பத்தி ஒரு ரூபாய். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினேன், ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில். இது பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு ரூபா நாற்பது பைசா. அடுத்து இந்த வாஷ் பண்ணுற வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுற இது ஒன்று வாங்கினேன். இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்திங்கன்னா டூ பீஸ் நூற்றி பதினேழு ரூபா. அடுத்து இந்த ஒரு பக்கெட்டு, இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தேழு ரூபா நாற்பது பைசா. அடுத்து இந்த டீ மக் ரெண்டு செராமிக், இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அறுபத்தி மூணு ரூபா, ரெண்டு நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம்ஸ். இருங்க இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன். இந்த இதோட இன்னொரு பர்பஸ் என்னென்னா, இதை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இதை அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயும் ஏதோ இந்த ரெண்டு இது இருக்கா, இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்குது, அதை யூஸ் பண்ணி நம்ம இப்படி ஃப்ரிட்ஜ்லையும் இன்சர்ட் பண்ணிக்கலாமா.
ஸோ நீங்கள் திங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் காஸ்ட் வைஸ் ஒர்த்தா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you, bye.